நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னி. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் செம்மறி ஆடு வெள்ளாடு தொடர்பான பதிவுகளை தான் போட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம் பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் மொபைல் ஃபோனை எடுத்து குறுக்கு வாக்கில், அதாவது லேண்ட்ஸ்கேப்பில் பிடிச்சி நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை தெளிவாக ரெண்டு நிமிஷத்துக்கு குறையாமல் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க நண்பர்களே. அது கூடவே அது சம்பந்தமான தகவல்களையும் அனுப்பி வைங்க. உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம்பெறும். நண்பர்களே, நம்முடைய இந்த வீடியோவில் டிடி கேட்டல் ஃபீடை பற்றின அப்டேட்டை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் விற்பனைக்கு இருக்கக்கூடிய mayilambadi செம்மறி கிடாய்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் விற்பனைக்கு இருக்கக்கூடிய Used pvc slatted பற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்படி நீங்கள் எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. நான் உங்களை சப்ஸ்கிரைபர் வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்டிங் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களே, நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இப்போ பாண்டிச்சேரிக்கும் போயிட்டுருக்கு, கர்நாடகா மாதிரியான அதர் ஸ்டேட்டு கூட போயிட்டுருக்கு. நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட், ஸ்டாக்கிஸ்ட், டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லிவிட்டு யாருக்கும் நம்ம பர்சன்டேஜ் கொடுக்கறதில்ல. டைரெக்டாக நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்குறோம். ரொம்ப லாங்கில் இருந்தால் டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம அனுப்பி வைக்கிறோம். அதனால் தரமான ரா மெட்டீரியல்ஸை நம்ம யூஸ் பண்ண முடியுது. முப்பது பர்சன்ட் புண்ணாக்கு நம்ம இதில் சேர்க்குறோம். சோயா புண்ணாக்கு அதிகமாக சேர்க்கறதுனால ஃபேட் அதிகமாக கூடாது. ஆனால் உங்களுக்கு வெயிட் கெயின் வரும். ஏன்னா ப்ரோட்டீன் வந்து நம்ம இதில் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. அதனால் மந்த்லி வெயிட் கெயின் பார்த்திங்கன்னா ஆவரேஜாகவே உங்களுக்கு ஆறு கிலோ வரைக்கும் வந்துடும். கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும் எஸ்என்எஃப் ஃபேட் இன்க்ரீஸ் ஆகிறதோட மில்க் ஈல்டும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். நம்மளது ஏதோ எல்லாத்தையும் பிரித்து கொட்டி மண்வேட்டியில் கலந்து மூட்டையில் பிடிச்சி அனுப்புறது கிடையாது. எல்லாமே ஹைஜீனிக்காக ஃபேக்ட்ரியில் தான் ரெடி ஆகுது. நம்முடைய இதில் மினரல் மிக்சர், ப்ரோபயோட்டிக் எல்லாமே வந்து கலந்து வருது. மினரல் மிக்சரும் ப்ரோபயோட்டிக்கும் நம்மளது எல்லாமே மெஷினரிஸ் மூலமாக ஃபேக்ட்ரியில் ரெடி ஆகிறதுனால ஈவனாக மிக்ஸ் ஆகிருக்கும். மினரல்ஸ், விட்டமின்ஸ் மாதிரியான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து ஆடுகளுக்கு மாடுகளுக்கும் கரெக்டாக கிடைக்கிறதுனால வெயிட் கெயினும் மில்க் ஈல்டும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நம்பிக்கையாக வாங்கி பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கிடாக்கள் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு பக்கத்தில் இருக்குது. Average live weight around thirty K G இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜோடி வந்து இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க. ஃபைனல் கிடையாது, விலை பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தம் நாற்பத்தி நாலு இருக்குது. கிடாக்கள் எல்லாமே நீட்டு போக்கு உயரம் எல்லாமே நல்லா இருக்குது. யாராவது bakrid துக்கு இதுலேருந்து செலக்ட் பண்ணி நிப்பாட்டி வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட இது யூஸ் ஆகும். அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே mayilambadi கிடாக்கள்.
யாருக்காவது தேவை இருந்தால் மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் தேவையான தகவல்களை உங்களுக்கு தரேன்.